அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரம்ம விஜயன். இப்போ நம்ம போன வீடியோல பஞ்சாங்கத்தில் இருக்க 5 அங்கங்களை பற்றி பார்த்தோம் இல்லையா? இப்போ அந்த 5 அங்கங்களை தனித்தனியாக நம்ம பார்க்கலாம். இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா வாரம். வாரம்ன்றது 7 நாட்களை உடையது ஒரு வாரம், எல்லாருக்கும் தெரியும். ஞாயிற்றுக்கிழமை முதல் சனிக்கிழமை வரை, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, இதுதான் வாரம்னு சொல்றோம். இந்த வாரத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைக்கு சூரிய பகவான் அதிபதியா இருக்காரு, திங்கட்கிழமைக்கு சந்திர பகவான், செவ்வாய்க்கிழமைக்கு செவ்வாய் பகவான், புதன்கிழமைக்கு புத பகவான், வியாழக்கிழமைக்கு குரு பகவான், வெள்ளிக்கிழமைக்கு சுக்கிர பகவான், சனிக்கிழமைக்கு சனி பகவான். இந்த 7 பேரும் இந்த 7 நாட்களுக்கு அதிபதியா வராங்க. சரிங்களா? இது வந்து வாரம் அப்படின்னு சொல்றோம். இப்போ அடுத்து நம்ம திதிகள் பத்தி பார்ப்போம். திதிகள் மொத்தம் 15 திதிகள். அது வந்து தேய்பிறையில 15 இருக்கும், வளர்பிறையில 15 இருக்கும். பௌர்ணமிக்கு அப்புறம் தேய்ந்து அது அமாவாசையா மாறும், அமாவாசைக்கு அப்புறம் வளர்ந்து அது பௌர்ணமியா மாறும். சரிங்களா? இப்போ அந்த 15 திதிகள் என்னென்னு பார்க்கலாம். முதல் திதி பிரதமை, ரெண்டாவது துவிதியை, மூன்றாவது திருதியை. இப்போ இந்த பக்கம் இருக்கலாம் தேவதை. இந்த ஒரு ஒரு திதியோட தேவதைகள். இப்போ நம்ம எந்த திதியில பிறந்தோமோ அந்த தேவதைகளை நம்ம வணங்கி வரணும். அதுக்காக தேவதை எழுதியிருக்கார். பிரதமைக்கு வந்து அக்னி, துவிதியைக்கு வந்து துவஷ்டா, திருதியை கௌரி, நான்காவது திதி சதுர்த்தி அதுக்கு கணபதி, ஐந்தாவது பஞ்சமி அதுக்கு சர்பம், ஆறாவது சஷ்டி அதுக்கு குமரன், ஏழாவது சப்தமி அதுக்கு சூரியன், எட்டாவது அஷ்டமி அதுக்கு பரமேஸ்வரன், ஒன்பதாவது நவமி அது வசு, 10வது தசமி அது நாகம், 11வது ஏகாதசி தர்ம தேவதை, 12வது திதி துவாதசி விஷ்ணு, 13வது திரியோதசி அதுக்கு காமன், 14 சதுர்தசி அது கலி பகவான், 15 பார்த்தீங்கன்னா பௌர்ணமி. வளர்பிறையா இருந்தால் பௌர்ணமியில முடியும், தேய்பிறையா இருந்தால் அமாவாசையில முடியும். பௌர்ணமிக்கு யார் தேவதை பார்த்தீங்கன்னா சந்திர பகவான், அமாவாசைக்கு யார் தேவதை பார்த்தீங்கன்னா நம்மளோட பித்ருக்கள். சரிங்களா? இது திதி. இதை பார்த்து மனப்பாடம் பண்ணணும், இல்லை எழுதி வச்சிங்க. இது வந்து பலன் சொல்லும்போது இதெல்லாம் வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா?